மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் அமனிற்றா இம்மானுவேல். பிரித்தானியாவில் இரண்டாவது தடவையாக எதிர்வரும் ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவுள்ள VPL UK எனும் வாலிபால் பிரீமியர் லீக் போட்டிக்கான வீரர்களை ஏலம் எடுக்கும் நிகழ்வானது கடந்த மார்ச் 13ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஹெய்ஸ் கிறிஸ்டல் ஹோல் மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
Papa Alpha 60, 70, Golden Eagle, 80, London Fire, 90, Diamond, 100, 110.
இவ்வேல நிகழ்வானது VPL நிர்வாக குழும அங்கத்தவர்களான திரு சுரேன், திரு சுரேஷ், திரு குட்டி, திரு வதனன், திரு குகன் ஆகியோரின் தலைமையில் மங்கள விளக்கேற்றல், மௌன அஞ்சலி செலுத்துதல் என்பவற்றோடு ஆரம்பமானது. இதன்பின் போட்டிக்கு பக்கபலமாக விளங்குகின்ற முன்னாள் மற்றும் இந்நாள் அனுசரணையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு முதலிலும் பின் போட்டியில் பங்கெடுக்கும் 12 VPL அணிகள் அறிமுகமும் அவ்வணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் முகாமையாளர்கள் கௌரவிப்பும் நடைபெற்றது. 12 அணிகளான Golden Eagles, London Fire, Oscar Lima, Romeo November, Volleyball Kings, UK Tamil United, United Riders, Thai Mann, Isai Tamil, Papa Alpha, Leo Big Foot ஆகிய அணிகள் களமிறங்க உள்ளன. இவ்வருட 2024 VPL UK போட்டிக்கான உத்தியோகபூர்வ சீருடையினை குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்ட 6 வீரர்களுக்கு வழங்கி அறிமுகம் செய்யப்பட்டதுடன் இவ்வருட நடுவர்களுக்கான சீருடைகளையும் 2 தெரிவு செய்யப்பட்ட நடுவர்களை கொண்டு அறிமுகமும் செய்யப்பட்டது. அத்துடன் VPL UK பார்வை என்னும் குறும்பட காட்சியுடன் VPL UKயின் கடந்த ஆண்டு நிகழ்வு தொகுப்புகளை அடங்கிய புத்தகமும் வெளியிடப்பட்டது. இறுதியாக அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த VPL UK 2024 போட்டிக்கான வீரர்களை ஏலம் எடுத்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் போட்டியில் பங்கெடுக்கும் 82 வீரர்களின் பெயர்கள் புகைப்படங்களுடன் டிஜிட்டல் பெரிய திரையில் காண்பிக்கப்பட்டு 12 அணிகளின் உரிமையாளர்கள் அவர்களுக்கான புள்ளிகளை கேட்டு தங்கள் தங்கள் அணிகளுக்கான வீரர்களை தெரிவு செய்ததுடன் இவ்வருடத்துக்கான 2024 VPL ஏல நிகழ்வு இனிதே நிறைவுற்றது.
இந்நிகழ்வானது VPL UKயின் ஊடக அனுசரணையாளரான மெய்வெளி தொலைக்காட்சியில் மெய்வெளி இயக்குனர் திரு சாம் பிரதீபன் நெறிப்படுத்தலில் நேரலையாக உலகெங்கும் ஒளிபரப்பப்பட்டது. இந்நிகழ்வுகளை VPL உடன் புகைப்பட அனுசரணையாளரான திரு பாபாலக்சி புகைப்பட பதிவாக்கம் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.